வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுகவுடைய ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரை நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அதிமுக கிட்ட பணம் வாங்கிட்டு தான் savukku media அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீடியா கம்பெனியை சவுக்கு சங்கர் வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் சவுக்கு சங்கர் மீது வந்து இருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். ஓகே, இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இப்போ சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாண்ட் மாஃபியா, அதாவது மணல் மாஃபியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல வேலை செய்வதற்காக ஆயிரம் பேரை வந்து மணல் மாஃபியா கோவைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. யாரு? ராமச்சந்திரனு, ரத்தினம், கரிகாலன் இவங்கெல்லாம் அண்ணாமலைக்கு வேலை செய்வதற்காக ஆயிரம் பேரை வந்து புதுக்கோட்டையிலிருந்து அனுப்பியிருக்காங்க. அந்த அவங்கெல்லாம் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல சூலூர் பல்லடத்துல மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இந்த ஆயிரம் பேர் கோயம்புத்தூருக்கு போய் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தலித் ஓட்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள சந்தித்து அவங்க கிட்ட வந்து கேம்பெயின், அண்ணாமலைக்காக கேம்பெயின் பண்ண போறாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் குறிப்பிட்டிருக்காரு. இதனால தான் அண்ணாமலை வந்து மணல் மாஃபியாவுக்கு எதிராக எதுவும் பேசுறது இல்லை அப்படிங்கிறது இப்போ வந்து நிரூபணமாயிருச்சு அப்படின்னு சவுக்கு சங்கர் போட்டதை பார்க்க முடியுது. சவுக்கு சங்கர் அவர்கள் பெரிய புலனாய்வு புலியா, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாம் மாசத்துல அவர் என்னென்ன உருட்டு உருட்டி இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு ரெண்டு நியூஸ் கார்டை வந்து சோசியல் மீடியால பாஜக ஷேர் பண்றாங்க. ஒன்று ரெண்டாம் தேதி பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சவுக்கு சங்கர் வந்து போட்டிருக்காரு, Annamalai offers to resign, Annamalai வந்து தலைவர் பதவியை ரிசைன் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மெகா உருட்டை வந்து உருட்டியிருக்காரு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதே சவுக்கு சங்கர் வந்து பி எல் சந்தோஷ் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு தமிழக பாலிடிக்ஸ்ல இருந்து அவரை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க, தள்ளி வச்சிருக்காங்க பாஜகவுடைய மேலிடம். அண்ணாமலைக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அமித்ஷாவும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸும் அண்ணாமலையுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு உருட்டை வந்து உருட்டியிருக்காரு. அதனால பி எல் சந்தோஷ் வந்து இனிமேல் தமிழக அரசியலுக்குள்ள அவரால் வந்து நுழைய முடியாது. தமிழக அரசியலை கவனிக்கிறதுக்காக நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு ரெண்டாவது உருட்டை வந்து உருட்டினாரு. இது மாதிரி அந்த உருட்டுகளின் எண்ணிக்கையை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எல் முருகன் அவர்கள் பாஜகவுடைய ஆஃபீஸில் எல் முருகன் அவர்களுக்கு தனியாக ஒரு அறை வந்து இப்போ வந்து கட்டப்படுது, செய்யப்படுது. இனிமேல் தமிழக அரசியல்ல எல் முருகன் அவர்களும் மிக முக்கியமான ஒரு இடம் இருப்பாரு. எல் முருகன் அவர்களை கேட்காம அண்ணாமலை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு பாஜக மேலிடம் சொல்லிட்டாங்க அப்படின்னு இது ஒரு உருட்டு. இது மாதிரி அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து அவரை வந்து பாஜக மேலிடம் நீக்க போறாங்க, பயங்கர கோபத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு நூறு இருநூறு உருட்டை உருட்டி இருப்பாரு அண்ணாமலை விஷயத்துல. இப்ப என்ன அப்படின்னா, இப்ப இப்படி ஒரு புது உருட்டை வந்து உருட்டி இருக்காரு. மணல் மாஃபியா வந்து ஆயிரம் பேரை அண்ணாமலைக்கு கேம்பெயின் பண்றதுக்காக கோயம்புத்தூருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காப்புல. இப்ப பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, திருச்சி பாராளுமன்ற தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியுடைய அதிமுக வேட்பாளர் யாரு? கருப்பையா. இந்த கருப்பையா யாரு அப்படின்னா, இப்ப சவுக்கு சங்கர் வந்து ட்விட்டு போட்டிருக்காருல்ல, மணல் மாஃபியா ராமச்சந்திரன் ரத்தினம் கரிகாலன் வந்து ஆயிரம் பேரை அண்ணாமலைக்கு வேலை செய்யறதுக்காக கோயம்புத்தூருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு ட்விட்டு போட்டிருக்காருல, அதில் அந்த கரிகாலன் இருக்கார் பார்த்தீங்களா, மூணாவதா பேர் கரிகாலன் இருக்குல்ல, அந்த கரிகாலன் அவர்களுடைய சகோதரர் தான் கருப்பையா, அதிமுகவுடைய வேட்பாளர், திருச்சி பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர். இப்போ சவுக்கு சங்கர் அண்ணாமலைக்கு எதிராக இந்த அளவுக்கு பொங்கியிருக்காருல, இப்போ இதே சவுக்கு சங்கர் மணல் மாஃபியா அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லக்கூடிய கரிகாலனுடைய சகோதரருக்கு திருச்சியில வந்து ஏன் வந்து சீட்டு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு, அதிமுக ஏன் சீட்டை வந்து ஒதுக்கீடு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாரா? இதுல இருந்தே தெரியுதா அதிமுகவுடைய ஏஜென்ட் தான் சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பெரிய செக்கை வந்து வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அவசரப்பட்ட kanimozhi அவர்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். kanimozhi அவர்கள் இன்னைக்கு விருதுநகரில் நடைபெற்ற பிரச்சாரத்தின் போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கர்நாடகக்காரர் வந்து தமிழக தேர்தலில் வந்து போட்டிடுறாரு, தன்னை கர்நாடகக்காரன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை கர்நாடகாவில் போட்டியிடாம தமிழ்நாட்டில் வந்து தேர்தலில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விருதுநகரில் kanimozhi அவர்கள் பேசியிருக்காங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கர்நாடகாவில் வேலையை வந்து பார்த்தாரு. கர்நாடகாவில் கர்நாடக மக்கள் ஒரு பெரிய ஒரு ஒத்துழைப்பை வந்து அண்ணாமலைக்கு கொடுத்தாங்க. அதனால கன்னடம் நல்லா வந்து பேசுவார், அண்ணாமலையை சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொன்னாங்க. அதனால நானும் ஒரு கர்நாடகன், ப்ரௌட் கன்னடிகா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால தமிழகத்தை வந்து அவர் குறைச்சி பேசிட்டாரு அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. ஓகே, இதுதான் ஃபேக்ட். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி வந்து kanimozhi அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து சீமான் அவர்கள் வந்து கேம்பெயினில் அண்ணாமலை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அண்ணாமலை பற்றி என்ன பேசியிருக்காரு? அதாவது அண்ணாமலை போலீஸ் ட்ரைனிங் எடுத்தவர், நான் வந்து போராளியாக ட்ரைனிங் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து பேசியிருக்காரு. அயோத்தி ராமர் கோவிலுக்கு வந்து போவோம், நீங்களும் வாங்க, அண்ணாமலையும் வரட்டும் நானும் வரேன், சத்தியம் பண்ணுவோம், என்னுடைய சின்னம் கரும்பு விவசாயி சின்னம் வந்து போனதுக்கு பாஜக காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தியம் பண்றேன், காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்க, அவர் சத்தியம் பண்ணிட்டாரு அப்படின்னா அரசியல்ல இருந்தே நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிடுறேன் அப்படின்னு இப்ப சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. இது மாதிரி இப்ப சமீப காலமாக தொடர்ந்து அண்ணாமலையை கடுமையாக பிரச்சாரத்தில் வந்து விமர்சனம் வந்து பண்றாரு. இது குறித்து அண்ணாமலை கிட்ட கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அண்ணாமலை சிம்பிளா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமான்லாம் எங்களுக்கு போட்டியே இல்லைங்க, நாம் தமிழர் கட்சியெல்லாம் எங்களுக்கு போட்டியே இல்லை, அவர் அட்ராக்ஷனுக்காக கவன ஈர்ப்புக்காக யாரையாவது இழுத்து வச்சு அவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார், அதனால அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறத பார்க்க முடியுது. விருதுநகரில் போய் kanimozhi அவர்கள் அண்ணாமலையை பற்றி வந்து கேம்பெயின் பண்ணுறதெல்லாம் இப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக இல்லை, வைரலாக வந்து பேசப்படுது. பாஜக சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபோபியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபோபியா அப்படின்னா என்ன? பயம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சைபர் ஃபோபியா அப்படின்னா கம்ப்யூட்டரை பற்றி பயம். இதுவே அக்வாஃபோபியா அப்படின்னா தண்ணியை பார்த்தாலே ஒரு பயம் வரும் பார்த்தீங்களா, அது அக்வாஃபோபியா. இதே குரோமோஃபோபியா அப்படின்னா ஃபியர் ஆஃப் கலர்ஸ், நிறங்களை பற்றி பயம், பார்த்து பயம்.
அப்போ இந்த ஃபோபியா அப்படிங்கிறதே பயம். இப்போ திமுக, நாம் தமிழர், அதிமுக, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே அண்ணாமலை ஃபோபியா வந்து பிடிச்சிருக்கு, அண்ணாமலையை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. இந்த ரெண்டு டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுல குறிப்பா அண்ணாமலை வந்து கர்நாடகக்காரரு, அவர் தமிழக தேர்தலில் வந்து போட்டியிடுறாரு அப்படின்னு kanimozhi அவர்கள் குறி பேசினது குறித்து உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவுகளாக போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.